Vanagaram மீன் மார்க்கெட் போனது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போவுமே காவாங்கரை மீன் மார்க்கெட் தானே நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து வானகரம் மீன் மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. எங்களுக்கே தெரியாது, கொஞ்சம் நேரம் கழித்து தான் தெரியும் இன்றைக்கி சிவராத்திரி, அதனால தான் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. கடைகளுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. விலையுமே கொஞ்சம் வந்து வாங்குற மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. எல்லாமே மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்ம என்னெல்லாம் மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாம். அங்கே போகும்போது சங்கரா மீன் வந்து 250 ரூபா சொல்லியிருந்தாங்க கிலோ. அது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. 250, 350 அந்த மாதிரி இருந்தது. நண்டு இறாலாம் அவ்வளோவா இல்லை, மீனுங்க தான் நிறைய இருந்தது. கடல் மீன் வந்து எல்லாமே இருந்தது. நாங்கள் வந்து கவலை மீன் வாங்கியிருந்தோம். கவலை மீன் வந்து 1.25 கிலோ வந்து 100 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து 1.75 கிலோ அளவுக்கே போட்டாங்க. 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சுதும்பு காரப்பொடி, சுதும்பு காரப்பொடி, இதுதான் காரப்பொடி தான் வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன். சுதும்பா காரப்பொடியாக சரியாக தெரியல. இந்த மீனுமே வந்து 1 கிலோ 1.5 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வாங்கினோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லாமே. அதுதான் கல் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினோன்னா நாக்கு மீன் வாங்கியிருந்தோம். நாக்கு மீன்லாம் வந்து நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அவ்வளோ மீன் வந்து 100 ரூபாய்க்கு போடுவாங்கன்னு. அதுவும் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வஞ்சிரம்லாம் வந்து 1 கிலோ 1200 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. நண்டெல்லாம் அவ்வளோவா இல்லை. இருந்த நண்டு வரைக்குமே ஒரு சில நண்டு வந்து 150 ரூபா சொன்னாங்க. ஒரு சில நண்டெல்லாம் வந்து 300 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் சொல்லியிருந்தாங்க. இந்த ஏரி மீன்லாம் வந்து ரொம்ப அவ்வளோவா இல்லை. இத்தனை நாளாக வந்து நிறைய இருக்கும். ஏரி மீனும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. மயில் கோலா நிறையவே இருந்தது. அதுக்கப்புறம் கிளிச்சை அதெல்லாம் வந்து ஒரு சில கடையில் தான் இருந்துச்சு, கடைகளில் தான் இருந்தது. எல்லா கடைகளுமே இல்லை. கடைங்களுமே கொஞ்சம் தான் இருந்தது. விற்கிறவங்களுமே வந்து கொஞ்சமாக தான் மீன் எல்லாமே இருந்தது. நாங்கள் வாங்கின வரைக்கும் தான் நாங்கள் ரேட் கேட்டோம். ஒரு சிலது வந்து வாங்கலான்னு கேட்கும் போது தான் இந்த நண்டு, எறா அதெல்லாம் வந்து ரேட் தெரிஞ்சுது. இந்த நண்டெல்லாம் வந்து 150 ரூபாய்க்கே 250 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு கடையில் மட்டும் கொஞ்சம் நிறையவே இருந்தது, சின்னதாக இருந்தது. மொத்தமாகவே எடுத்துக்கோங்க 250 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் தான் வாங்கலை. சங்கரா மீன்லாம் வந்து ரொம்ப அளவு கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வேறு என்ன மீன் இருந்ததுன்னா வஞ்சிர மீன் வந்து துண்டு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க, துண்டு கணக்கில் கொடுக்குற மாதிரி. நாங்கள் வாங்கலை. அது என்னமோ நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு வாங்க தெரியாதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் துப்புவாலை இருந்தது. துப்புவாலை வந்து இந்த ஒரு கடையில் மட்டும்தான் இருந்தது, வேறு எந்த கடையிலுமே இல்லை. அது குழந்தைங்களுக்கு கொடுக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாதுல்ல, அதனால் அதை வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து வவ்வால் மீன், வெள்ளை வாவல் மீன் இருக்குல்ல, அது இருந்தது. கருப்பு வாவலும் இருந்தது. எல்லா மீனுமே இருந்தது. கூட்டமும் கம்மியாக இருந்தது. எல்லாருமே நிறையவே இன்றைக்கி வாங்கினாங்க. நாங்களுமே வந்து இவ்வளோ நாங்கள் ஒரு மீன் தான் வாங்கலான்னு போனோம். நாங்களுமே வந்து ஒரு 3 மீன் கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு மீன் எல்லாமே. அது கிழங்கா மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு கிலோவே, 1 கிலோ 1.5 கிலோ நினைக்கிறேன். 100 ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம், இல்லை நான் கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். நாக்கு மீன் பாருங்களேன், ஒரு 7 8 9 மீன் கிட்ட போட்டிருப்பாங்க, பெருசு பெருசாக. இதுவே 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க இவ்வளோ மீனுமே. இதெல்லாமே வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். க்ளீனிங்லாம் பண்ணல, வீட்டில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வெளியே இந்த கடைங்கள்லாம் இருக்குல்ல, இதில் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கல் சட்டி, இந்த கீரை கடைவோம்ல, கீரை பருப்பெல்லாம் கடையிற சட்டி வந்து உடஞ்சிடுச்சு, கல் சட்டி. அதனால் வந்து அதை ஒன்று வாங்கினோம். 120 ரூபா சொல்லியிருந்தாங்க, 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து கருவாடு, நெய் எல்லாமே லூஸில் விற்றுருந்தாங்க. நெய் எல்லாமே நிறைய பேர் வாங்கினாங்க நெய். அதுக்கப்புறம் இந்த பனக்கற்கண்டு, அதுக்கப்புறம் இந்த மசாலா பொருள் எல்லாமே 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெங்காயம், புளி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அங்கே எல்லாமே வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ரோட் சைடில் விற்கும் போது நம்ம வீட்டுக்கிட்ட வாங்குறதுக்கும் இங்கேக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசமே இருக்கும். 50 ரூபா 60 ரூபா அளவில் வித்தியாசத்தோடு நம்ம இங்கே வாங்கலாம் கம்மியாக. அதெல்லாம் வாங்கிட்டு மீன் குழம்புக்கு மாங்காய் எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
கவலை, சுதும்பு, நாக்கு மீன் தான் வாங்கியிருந்தோம்.